ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்க அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா இத்தனை நாள் பேசாமல் இருந்த நம்ம எம்டி சார் இன்றைக்கி பேசியிருக்காரு. எல்லோரும் காத்துட்டு இருந்த ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். அதை பற்றி இன்றைக்கி என்னென்ன பேசினார், எதெல்லாம் சொல்லியிருக்காரு, என்னென்னலாம் அதை ப்ராப்ளம்ஸ் அஃபெக்ட் ஆகிருக்கு, எவ்வளோ பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத இன்றைக்கான வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் பார்க்காம இருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே வந்து my three ads use பண்ணுவாங்க. அவங்களுக்கு நிறைய தகவல்லாம் தெரியாமல் இருக்கும், என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கும். நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணிங்கன்னா அவங்களும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுப்பாங்க. நாலு பேர்த்துக்கு நம்ம சேனல் மூலமாக நாலு விஷயம் தெரியும். சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ டாப்பிக்குள்ளே போகலாம். சரி கைஸ், எல்லோரும் காத்துட்டு இருந்த ஒரே விஷயம், எம்டி சார் எப்போனா வந்து பேசுவார். ஏகப்பட்ட மெசேஜ், ஏகப்பட்ட கால்ஸ், எப்போ எம்டி சார் பேசுவார், என்ன பேசுவார், ஏன் இத்தனை நாள் பேசலை, என்ன நடக்குது, நிறைய பேர் சிஎம் பிளான் ஏன் இன்னும் அமௌண்ட்டு வரல, இதை பற்றி நிறைய பிளான் நிறைய பிளான் வந்திருக்கு, நிறைய கால் வந்திருக்கு, நிறைய பேர் ஃபுல்லாக ஃபோன் அடித்து தள்ளியிருக்காங்க. சரிங்களா? நான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தங்கிட்ட சொல்லியிருக்கேன். இதுக்கு என்ன காரணம்னு எம்டி சாரே சொல்லிட்டாரு தெளிவாக. சரிங்களா? கரெக்டாக நீங்களே யோசிங்க. இது வரையும் ரெண்டு தடவை வந்து நம்ம எம்டி சார் வந்து தேவையில்லாத கூட்டத்தை சேர்த்ததுனால ரெண்டு தடவை வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காரு. அதே மாதிரியே இப்போ வந்து பேமெண்ட்டு சரியில்லை, அமௌண்ட்டு சரியில்லை, அமௌண்ட்டு யாருக்கும் கரெக்டாக கொடுக்க மாட்டேறாங்க, யாருக்கும் வேறு ஏதோ கால் பண்ணி நிறையா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா விஷயத்த சொல்லியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவர் பண்ணவே இல்லை. ஆனால் வேறு ஒருத்தர் வந்து இவர் பண்ண மாதிரி ஒரு ஆடியோ செட் பண்ணி அந்த மாதிரி இவர் சொல்கிறாரு. அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தான் சொல்லணும். அவர் அப்படி பண்ணுவாரா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு தகவல் வந்ததுனால மறுபடியும் ஒரு அரெஸ்ட் ஆகியிருக்கு. அதனால தான் இத்தனை நாள் வந்து பேசாமல் இருந்திருக்காரு. இப்போ வந்து அந்த பிரச்சனை பிரச்சனை சால்வ் ஆகலை. எம்டி சாருக்கு வந்து பெயில் கிடச்சிருக்கு. அதனால் அவர் வெளியே வந்துட்டார். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெயில் விட்டு வெளியே வந்துட்டார். இன்றைக்கான மைவி த்ரீ ஆட்ஸ் பார்க்குறதில்ல அந்த வீடியோவில் எம்டி சார் ஃபோ பேசுகிறது வந்திருந்தாலும் வந்திருக்கும், இல்லாட்டி நாளைக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எம்டி சார் பேசுகிறது இன்றைக்கி நம்ம மைவி த்ரீ ஆட்ஸில் ஆட்ஸ் பார்க்கும்போது வீடியோ ஸ்டா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த வீடியோவில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி நாளைக்கு வீடியோவில் வரும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க வரும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எதுவுமே கொடுக்க முடில. கரெக்டாக நம்ம வந்து ஓஎம் பிஎம் இதுக்கெல்லாம் அமௌண்ட்டு கொடுத்துருந்தோம். கடைசியாக க்ரௌனுக்கு கொண்டு கொண்டு வரும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. நான் எவ்வளோ தான் நான் உங்களுக்காக பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி ஒரு மாதிரி டல்லாக பேசினார். அவர் வந்துட்டு அப்புறம் ரொம்ப பெயின் ஃபீல் பண்ண மாதிரி பேசினார். ஏன்னா எவ்வளோ தான் நான் உங்களுக்காக பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது எதுவுமே சொல்லலை. இப்போ நம்ம கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வளர வளர நிறையா எதிர்ப்புலாம் வருது. கரெக்டாக அப்போ கரெக்டாக இருந்தது இப்போ தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா யூஸ் பண்ணுறீங்க நீங்கள் தான், நீங்கள் தான் சொல்லணும் இந்த ஆப்பு கரெக்டாக இருக்கா இல்லை தப்பாக இருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுவீங்க, இது மூலமாக நீங்கள் பயன் அடைஞ்சிருப்பீங்க. இப்போ நிறைய பேர் ஏமாந்து போயிருப்பீங்க. அது யார் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு போங்க. அது மூலமாக உங்களுக்கும் தெரிஞ்சுக்கும், எனக்கும் தெரியும் இது மூலமாக எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை வாழ்க்கையை இது மூலமாக ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச வரையும் நிறைய பேர் வந்து இது மூலமாக ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கையே உருவாக்குன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு போ கொடுக்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்கு, இந்த மாதிரி ஒரு அவசர உதவிக்கு இந்த மாதிரி அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் இன்றைக்கான எம்டி சார் பேசுனது. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் டைம் கொடுங்க. அதுக்காட்டியும் நான் ஒரு ரெண்டு நாளில் மூணு நாளில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது இல்லாட்டி இன்றைக்கே கூட ரெண்டாவது வீடியோவை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறேன்னு இருக்காரு. என்ன முடிவுனா, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஆப்பு கம்பெனியை விட்டுட்டு போகிறதுக்கு நமக்கு நோக்கமே இல்லை, விட்டுட்டு போகிற ஆளும் நான் இல்லை. இப்போ போகிற மாதிரி இருந்தால் எப்போயோ போயிருக்கலாம், நான் இப்போ போகணுன்னு அவசியமே இல்லை, எல்லாத்தையும் நேரடியாக நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பன் டாக்கு கொடுத்துருக்காரு. யாரும் பயப்பட தேவையில்ல, அமௌண்ட் வரும். நான் சொல்கிறேனே இந்த ஆப் யூஸ் பண்ண வேணாம். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். வேணும்னா எடுத்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. Thank you guys. இன்னொரு நல்ல வீடியோவில் இன்ட்ரெஸ்டான டாப்பிக்கில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் காய்ஸ். அது வரையும் சேஃபாக செக்யூரிட்டாக எந்த ஒரு இதுலேயும் மாட்டாமல் கரெக்டான ஃபோக்கஸில் கரெக்டாக இருங்க. நன்றி, வணக்கம்.